என்ன வீடியோ எடுக்கிற தம்பி வர போறீங்களே? என்னடா இப்போ சரியான ஸ்பீடாக தாங்கடா. இண்டி அப்போ அடியப்பா இடிக்கும் சொல்ல, இது இடிக்குமா? இல்லை இடிக்குமா? டே பார்க்கண்டு வந்த நாங்கள். ஆனால் வந்த இடத்த இப்படி எல்லாம் நீங்கள் எனக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் சுக்கு.
நான் அம்மு.
நான் ஜெயரூபினி.
சொல்ல
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நாங்கள் இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளாகவே சரியான மாதிரிக்கு மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. நேற்றைய தினம் கூட மழை மப்பாகத்தான் இருந்தது. ஆனால் மழை பெய்யலை. ஆனால் இன்றைய தினம் கொஞ்சம் எல்லாம் இடங்களை பார்க்க சும்மா ஆசையாக கிடக்குன்னு காற்றடிக்குது, வெயிலண்டா வெயில். உண்மைக்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா பார்க்கக்கூடிய மேலே சந்தோஷமாக இருக்குது. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னாலே தெரியும், எல்லாருமே வந்து வேலையாக கூட லீவ் எடுத்து நிற்பாங்க. அப்படி என்று சொன்னால் உண்மைக்கு வந்து லீவ் எடுத்து நிற்பாங்கன்னு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னாலே எல்லாருக்குமே வந்து பொதுவாக வேலை லீவு. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து அத்தானம் வந்து கராச்சி கூட போகலேன்னு சொன்னால் மழை காரணமாக தான் வேலை கூட அங்கே செய்யலாம் போயிட்டேன்னு.
செய்யல, தண்ணி நிற்குது வேற.
உண்மைக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடியில் தாடியில் பார்த்தாலே நார்மலாக தெரியும் உங்களுக்கு.
இந்த கடையில் திறக்கிறது
ஓ கடையிலும் வந்து எல்லாம் போட்டு கொஞ்சம் கையிலேயும் கொஞ்சம் ஆகலை கொஞ்சம் சரியான மாதிரி கடி போடாங்கண்ணே, அப்படித்தானே நீச்சல் எங்கே போலாங்கடாக்கு.
சரியான கடை மீச்சிரங்க ஓட.
அப்போ இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா திடீரென நாங்கள் இப்படியே நாங்கள் வெளுக்கிட்டு இருக்கிறோம். எங்கே போய் முடிய போதோ தெரியலை. ஏன்னு சொன்னால் இவங்களும் அம்மாக்கள் தங்கச்சியாக்களும் வந்து சொல்லிச்சுன்னா இன்றைய கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா கிடக்கு, நாங்கள் ஒரு சின்ன ஒரு பயணம் மாதிரி உண்டு வெளுக்கிட்ட இடங்கள் இருக்க நம்மளாக பாப்ப மண்டை மாதிரிக்கு அதுதான் நாங்கள் வெளுக்கிட்டு இருக்கிறோம்.
அதே இந்த முகத்தில் ஒரே லிப்டிக்காக தான் நடக்கு பார்க்குறேன். அங்கே சொண்டு அதான் சிரிக்கினேன்.
அதே சிரிக்கிறேன் பேருந்து.
அதான் என்ன சொல்கிறேன்னு தெரியாம சிரிக்கினேன்.
சரி சரி.
சுக்கு வந்து லிப்ஸ்டிக்கோலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்கிறது லங்கா?
லிப்ஸ்டிக் பற்றி எதுவும் விளங்கும் உங்களுக்கு?
இல்லை, பொம்பளைல கொஞ்சம் அடிச்சா வடிவா இருக்கும், அப்படித்தானே?
ம்
இல்லாட்டி
லிப்ஸ்டிக் என்னதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லுங்க முதல், ஏன் அடிக்கிறேன்னு?
அவற்றை சிந்தனை முழுக்க ஃபோக்கஸ் முழுக்க அந்த பட்டத்திலான் இருக்கு இப்போ வரைக்கும்.
ஆ
ஆடையா பெரிய பட்டம் தானே, இழுத்து கொண்டு போயிடுமே.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பட்டம் ஒன்று வந்து வேறு யாற்றைய பட்டம் ஒன்று அறுந்து விழுந்து இருந்தது.
பட்டம் விழுந்துட்டான்.
சொல்லலாம் தானே, அறுந்து விழுந்தது. அப்போ அந்த பட்டத்தை வந்து எடுத்து இவர் வந்து ஏற்றினவர். ஏற்றி போட்டு எங்கள் அத்தை மகன் பினிசிட்டை வந்து கொடுத்துருந்தார். நான் செல்லணும்னாண்ட இன்று மட்டுமாக்கா போயிட்டு வாரேன்ட்டு. அப்போ போயிட்டு வர்ற கேப்பில் வினுசு கூப்பிட்டு சொல்லிச்சு அந்த பட்டம் அறுத்து கொண்டு போட்டு தந்தவங்க. நான் நினைக்கிறேன் அந்த அர்த்தம் கொண்ட விட்டா போட்டுதாப்பா.
இதான் சொல்றது ஆர்டிஎம் போல
அது போவாது,
ஆ
ஆசைப்படாங்க.
அங்கான போவாது.
உண்மையாவோ?
உண்மையா சீரியஸ்.
நான் நினைக்கிறேன் அங்கே முதல் வந்து விழுந்த வீட்டா போட்டுது.
பருத்துறைக்கு
பருத்துறை இல்லை, அது பருத்துறையோட அந்த பருத்துறை தான் போட்டுது.
குத்தி விழுந்துட்டான் அருகே.
சரி, எது உறவுகள் எதுவும் நீங்களே சொல்ல போறீங்களே எங்களோட உறவுகளுக்கு?
நாங்கள் சசினும் பட்டத்துக்கு ஆசைப்படுறான் பாப்போம்மா.
அது
ரெண்டு நாள் போடுவான்.
இப்போ பட்டம் பேத்தி வேலை இல்லை, இங்கே ஏறிக்கொண்டு நிற்கும், புறவா தான் பின்பக்கம் நிற்கும்.
அங்கே தூக்கு இந்த ஆசைப்படுறான்.
அப்படித்தான் நார்மலாக இந்த போஸ்ட் கொடுக்குறாங்களுக்கு கருத்துக்கள் எதுவும் உங்கள்ட நிலைமை எல்லாம் எப்படி போகுது மழை
ஓகே.
வா கடும் போஸ்.
காலங்களில்?
ஆ அது கடும் சும்மா அந்த அந்த பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி
நான் ரெண்டு பேரும்
அவ துப்புரா கதைக்க மாட்டான்.
முடியும். சொல்லுங்க நிலைமையை சொல்லுங்க.
நிலவே அதான் என்ன ஒழிப்பின அடிச்சு ஒழும்புங்கள நான் பயந்துட்டேன்.
சொல்லு இல்லாட்டி பாட பிள்ளை நிலைமை இல்லாட்டி
ஏன்
அங்கே என்ன யாருக்குமே நடந்துட்டோன்னு பார்க்க வெளியால போவோமா இன்றைக்கு வெயில் எல்லாம் பார்க்க ஆசையா இருக்கா.
ஆ அவ உண்மைக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான ஒரு தருணமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கூட அம்மா இல்லை, அம்மா வந்து நாங்கள் போய் கொஞ்ச நாளைக்கு வீட்டை விட்டுருக்கிறோம், கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அந்த மாதிரிக்கு.
இடிச்சு வச்சிருக்கோம்.
இப்போ நாங்கள் நார்மலாக பயணிக்கிற எல்லாம் அம்மா வீடியோ மூலமாக தான் பார்த்து கொண்டு இருப்பா.
ம்
அப்படி இதுன்னு சொன்னோம் அம்மா கொஞ்சம் அவதானமாக போயிட்டு வாங்க, காலகட்ட நேரங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு கால நேரம்ண்டு. அவள் இதோடு நாங்கள் எங்களை வீடியோ வந்து செய்ய போகிறோம், முடிக்க மாட்டோம், தொடர போகிறோம். சுக்கு சொல்லுவோம் ரெண்டு கருத்தை
அவர் கவலை பட்டம் குத்தினது.
சரி, அழாதீங்க, களவெடுத்து ஓட்டம் தானே.
என்ன எவ்வளோ கிடக்கு பட்டம் அதை ஏற்றும் என்ன சொல்
சரி,
அப்படின்னு உறவுகளுக்கு சொல்லுங்க உனங்கிட்ட.
நீங்களே சொல்கிறீங்க. அப்புறம் என்ன செல்லரும் அண்ணாண்ட வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம் ம் ம்
எங்களை என்ன பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ம்
அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்.
எங்கண்ட வீடியோக்கு வேற முழுக்க நீங்கள் இதைத்தான் சொல்றீங்க, வேற ஒன்றுமே கதைக்க மாட்டேன்.
வேறு என்னத்தை சொல்கிறது உலங்காகல.
இல்லை உண்மைக்கு வந்து பட்டத்தின் இதில் நிற்க கதை வார்த்தை வேற அது என்ன
என்ன சரி
வேற ஒரு பட்டத்தை வாங்கி கொண்டு இருக்குமா சும்மா.
ஆ வீடியோ கட் பண்ணணும்னு சொல்லுவா, என்ன பட்டம் பண்ணி நாளைக்கு ஏடா வெள்ளனே வந்துச்சு இப்படி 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 செஞ்சு தெரிஞ்சு கேட்டார் இன்னும் உங்களை பக்கம் அவங்க போகிற மாதிரி.
எனக்கு
அப்புறம் நான் சொன்னேன் போகிற ஐடியா இல்லைன்னு இல்லை, சரி சாணம் சும்மா தான் கேட்டான்னு சொல்லி புறோ கேட்குறேன். புறோ நான் பைக் எடுத்துன்னு வழுக்கடை ஒரு பட்டம் கொண்டு போனால் இல்லை கிடக்குமா என்ன.
நான் சொல்லவே இல்லை.
சரி ஓகே, நாங்கள் இனிமேல் நாங்கள் பயணிக்கிற வந்து எங்கெங்கே போக போகிறோம் அப்படியே நார்மலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம்.
இருக்கு,
உறவுகள்
சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருங்க.
இருப்பீங்கன்ற கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். அப்போ நாங்கள் இனிமேல் நார்மலாக பயணிப்போம். வேறு என்ன சொக்கு பாய்.
போட்டு வாங்க.
நன்றி.
பட்டங்களை பாடுவே ஏற்றி அறுக்க பண்ணணும், அதான் கெத்து.
அதான்
ஏற்றி போட்டு அறுக்க பண்ணால் தான் கெத்து, சரியோ?
இப்போ அழ வேண்டியதான் விட்டேன்.
ஓ
அதுவும் கத்து தான்,
கட்டவால் போட்டு
ஆ அதுவும் கெத்து தான்.
அதுவும் கத்து தான்.
அழுகிறது அழுதா தான் அம்மா அப்பா வேண்டு தெரியும், பெரிய பட்டமாக பார்த்தேன். ம் சரி, சந்தோஷமா போ, பாய்.
சரி போயிட்டு.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வழுக்கிட்டோம். அப்போ நாங்கள் இப்படியே நாங்கள் பயணிக்க போகிறோம். என்ன சாதுவா லைசன்ஸ் கிடக்கு?
லைசன்ஸ் இல்ல.
அப்போ ஆட்டை தோணிச்சல்ல வாரிகள் இந்தியா அப்போ என்ன தூக்கி பொழுதுக்காரன் என்ன கண்டால தூக்கி உள்ளுக்க போட்டு விட்டுருவான்.
நீங்க வாரீங்க துணிச்சல் கேட்டா சொல்லுவோம் செல்லரும் நான் வேற சொன்னேன்.
நாங்கள் முன்னு பாதுகாப்பு உங்களுக்கு.
ஏண்டா நான் இங்கே ஓஎஸ்ஏ தானே இருக்கிறேன், எந்த பாதுகாப்பில் நீங்கள் வர்ற?
உங்களோட போலீஸ் மாமாவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட் என்ன அண்ணாக்கு?
சரி
சரி நாங்கள் வழுக்கிடுவோம். என்ன சரி முன்னுக்கோ பின்னுக்கோ ஐயா தெரியுமே
தெரியாது சும்மா போட்டு பாப்பேன். இதென்ன ஒரு பக்கம் விழுங்கான்.
என்ன கிளச்சலா கிடக்கு. பிள்ளைகளோட போகிற நீங்கள் கொஞ்சம் கவனமாக முன்னுக்கு போங்க, பொலுசு நின்றா பார்த்து சொல்லுங்க.
சரி சரி.
சரியே இப்படி வழுக்கிடுவோம். என்ன என்ன வீடியோ எடுக்கிற தம்பி வர போறீங்களே? என்னடா அப்போ இது சரியான ஸ்பீடாக தான் கிடக்கு. இந்தியா போடியப்பா வர போறீங்களே நீங்கள்? இறங்குவோம் வாங்க. அப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதெல்லாம் வந்து நிவாரணம் கொடுக்குறோம் ஸ்கூலுக்கிட்ட. சரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே நேராக போனால் பருத்துறை, இங்கால போனால் கோரி அடிக்கு போகலாம். நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான இடத்தான் நாங்கள் போகிறோம். எல்லாரும் யோசிக்கணும் தெரியும், என்னடா அப்பா எல்லாம் ஒரு டீமாக வழுக்கிட்டு போயினோம், என்ன விளக்கம் எதுவும் நிவாரணம் எதுவும் கொடுக்க போயினமோ ஒன்று தான் சனம் எல்லாம் பார்க்குதான். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? இரம்ப போத்தல் இரம்ப போத்தல் எல்லாம் போட்டெல்லாம் கரையோரம் கொண்டு வந்து போட்டு கிடக்கணும். தொழில்களுக்கும் போயில போட தரும். அப்படி பார்த்தீங்கன்னா கோரி அடிக்க பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இதுல இருந்து பார்த்தா இந்தியா தெரியும். ஒன்றும் தெரியாமல் என்னடா அப்பா இது
தெரியாம நிற்கிறேன்.
ஏய் கவனம், ரொம்ப அவ்வளோ தண்ணி நிற்குமே.
என்ன நீ மறந்து வடிவான்.
அடிவா எல்லாம் வந்துட்டாரு.
யார் நீ தான் வடிவான்.
நீதான் கிரீம் எல்லாம் பூசுற.
சி
அவ உங்களோட மனசு சொன்னாங்க குறையும் கிரீம் பூசுறீங்களேன்னு.
முதல்ல அந்த மட்டத்தை இந்த அந்த ரோட்டு மட்டத்தை
நீ தான் பூசுற, நீ நல்லா விடுவ வட. என்ன லைவ் எடுக்கோ
இறங்கலாம் அப்படி கீழே
இது சும்மா நார்மலான ஒரு யூடியூப்ல இருக்கு பாருங்க.
வீடியோ? ஆ
கடல் இது அடியெல்லாம் குறைஞ்சிரு சட்டியில்.
ஓ மேடம், நானும் வந்து
என்ன நார்மலாக மழை விட்டோ கையோட ஒழுக்கிட்டுருவீங்க உடனே.
தெரியும் தானே.
கூட்டிட்டு போல
பண்ணி
அப்போ என்ன தொழில் யூடியூப் சேனல்
ஓ யூடியூப் சும்மா நார்மலாக.
ஓ
ஓ இப்படியோ இந்த ரோட்டாலாம் போகும்.
ஆள் பிடிக்குதா வீடியோ?
சரி அவன் வீடியோ எடுக்க மாட்டாங்க. நாங்கள் பர்சனலாக கேட்குற விஷயங்கள் ஒன்றும் எடுக்க மாட்டோம். ஏன்னா
அம்மா வச்சு தான் செய்கிறீர்கள் வச்சு பார்க்குறேன்.
இது அம்மாவு தான் கொஞ்சம் எங்கண்ட சேனல்லே கொஞ்சம் நல்லா கதைக்கக்கூடிய ஆள்.
அம்மும் அம்மாவை நடத்தணும்.
ஆனா இஞ்சான அந்த முதல் அந்த சாமான் ஏத்துற கப்பல் அதுல வந்து இல்ல சாமான் ஏத்துற காபர்
காவர்
இது
ஒரு காவர்
என்னண்டு மீன் ஒன்றும் பிடிக்கலையோடா
சாமான்
மீன் பிடிக்கிறாங்க இந்த சின்ன தம்பி இந்த பிடிக்கிறாங்க.
தினேஷ், மீன் பிடிக்கலையோ? பிடிக்கிறாங்களே. வா வா முதல்ல தம்பி வாடா சின்ன பா. டே எங்களுக்கு ஒரு பேரை ஒன்று பிடித்தாங்க. ஓ
லைவ் என்ன லைவ் கொடுக்குற ஏன்னா சின்ன கொளுத்தி தான் அதான் அம்பிட்டு
அது
பாருங்க எல்லாரும்.
சொல்லுங்க, ரங்குங்க.
இல்லை, இது முழங்கால தான் நிற்கி தண்ணி. ஆ ரங்கி பார்க்க ரங்கி பார்க்கலாம்.
ரங்கி பாருங்க, நீங்க ரங்கி பாருங்க.
ஆ முழங்கால தான் நிற்கிறதா?
முழங்கால் அளவு தான் நீங்க.
ஆமாடா.
அண்ணா அம்மா ரங்க சொல்லுங்க. முதல்ல பார்ப்போம்.
சச்சின் நீந்துவோம் மேக. வா
சச்சின் இறக்கி விடுங்க.
ஆமாண்டானது.
வா வா சரி வா நீந்துவோம் வா.
ஏ
ஏ வா நீந்துவோமா.
பயமே பயமே.
மாமலை வேற பயப்படுறீங்க பார்த்தியிலே வரையிலையே. வாண்ணா நீந்துவோம் வா வா வா. ஆளுண்ட பயத்தை பார்த்தீங்களே, ஆள் நினச்சி கொண்டிருக்கா கடலில் குதிக்க போட்டுருமான்.
ஆ ஏ ரெண்டு மூணு பேர் தாங்க, அப்படி கூட தண்ணி மிச்சா இருக்கு.
ரெண்டு பேரும் மிச்சத்தை அரைப்பனையில் தானே நிற்கிது.
அதான்
நான் சும்மா சொன்னேன், தலையை சுற்றி விழப்போ இல்லாமல் தூக்குறேன். எனக்கு நீந்த தெரியாது. யாருக்கு நீ தெரியுமா தம்பி? இந்தா இந்தா இந்தா
போட்டு விடுங்க தூக்கி.
இவன் நீந்தி பிடிப்பான் தானே.
இதெல்லாம் இந்தா.
சரி மீன் பிடிப்பான் தம்பி.
சரி, உண்மையா நாங்கள் ஏதோ ஒன்றை நினைச்சு வெளுக்கிட்டது ஏதோ மாதிரி தான் முடிய போகுது. பார்க்க போனால் என்ன சின்ன தனியாக வந்தால் வீட்டுக்காரோடையோ புள்ள குட்டியெல்லாம் சோமே நம்மளை வீடியோ பார்த்துட்டு பிள்ளைகள் நம்ம தர யோசிக்க நான் சொல்லிட்டேன் முடியல கட்டிட்டேன். ஆட வந்த தனியாக விழுக்கிட்டா தான் நல்ல மேன. சரி, அப்படின்டா அடுத்த கட்டமாக என்ன செய்வோம்?
அந்த கடலை போப்பா.
நான் மூக்கத்து பீச்சுக்கும் போனாங்க, அங்கேயும் பெருசாக க்ரௌட் உண்டு இல்லை, தெரியும் தானே. கடலாடி நேரங்களில் நிற்கிறதும் கொஞ்சம் பயம் விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
பயம் அதால ஆக்கள் வந்த குறை.
தசு என்ன பேச நினைக்கிறீங்க?
சத்யா கொஞ்சம் கடல் என்ன கொஞ்சம்
சூப்பராக கிடக்கு உங்களுக்கு. ஆ அங்கே சொல்லிவிடுங்க சூப்பராக கிடக்கான்னு.
அக்கா அழுவாளா?
ஆ
அக்கா அழுவாளாம் கடலை போய்.
நீங்கள் இப்படி சொன்னா தானே அவள் அழுவாள். ஆ கிக்கர் கிக்கர் நினைச்ச அளவுக்கு இல்லையா? இதில் இருக்க பெரிய செட் எப்படி இருந்தது? சரி, ஓகே. நார்மலாக பார்த்தீங்கன்னா கூட்டி கொண்டு வந்தக்காண்டி இதில் எல்லாம் பெப்சி சோடா வேண்டி தர சொல்லி கேட்கணும். அப்புறம் இதில் நாங்கள் பெப்சி சோடாவும் வேறு தேவையானதும் வேண்ட போகிறோமே. அக்கா வேறு எதுவும் தாங்கோக்கா. இங்கே எதுவும் பாதிப்பு எதுவும் பட்டது இல்லைண்ணே? கடல் அடிக்கணும்.
இது
இங்கால கடைக்கு சீட்டு அங்கால போனது பக்கத்தில் வேறையா கண்ட கடையில் இங்காலையும் போனது.
ஆ சீட்டா பெருசாக பாதிப்புண்டு இல்லை.
அது மாதிரி கண்டா இப்படித்தான் மழையண்டா இயற்கை தானே
ஆ இயற்கை தானே. ஒரு சில இடங்கள்லாம் பாதிப்பு கூட.
ஓ பாதிப்பு கூட.
அந்த கேக்கு தரீங்களே அக்கா,
ஆமாம், எத்தனை
எவ்வளோ கேக்கு
ஒன்று 50 ரூபாங்க.
தாங்க? ஒரு டே நாலு நாலு வேண்டாம், நாலு கேக்கு, பட்டை கேக்கு நாலு நாலு கேக் காணுமே. ஆ மரக்கறி
மரக்கறி
இது இது மச்சம் இல்லை,
தானே? ஆ மரக்கறி தானே பார்த்தீங்களா? எங்களுக்காண்டி மரக்கறி.
இது கப் கேக் வந்து இதுதான்.
ஆ தம்பி வாங்க. ஞாயிற்றுக்கிழமை தானே வீட்டில் சொல்லிச்சுனா வெளியில் எங்கேயும் வெளுக்கிடுவோமுண்டு தங்கச்சியாக்கள்.
ஆ ஆ
அவள் தங்கச்சியாக்களோட அப்படியே வெளுக்கிட்டு வந்தது. Right, okay.
சரி, இது ஆமாம்மா, உங்களுக்கு 4 கேக் தானே?
எவ்வளோ அங்கே கணக்கு காணுமா காசு இல்லை? ஓ ஆனால் மரக்கறி எல்லாம் விலை கூட நாங்கள்
உங்களுக்கு 400 600 850 ரூபா.
850. சரி, மரக்கறி எல்லாம் விலை கூட்டிட்டேன்.
4 மரக்கறி இன்றைக்கு தான் கொஞ்சம் விலை கூட, மற்றபடி பிரச்சனை இல்லை. இந்த இதுதானே கறிமிளகாயிலெல்லாம் ஓ
இல்லை அன்றைக்கு நான் 2-3 நாளைக்கு முதல்ல நான் சந்தைக்கு போனேன். கத்திரிக்காய் வெங்காயம் மட்டும் 400 ரூபா போனது.
போனதா. மற்றது பொதுவாகவே இப்போ இந்த வருஷம் மட்டும் இல்லை தானே, நெடியிலுமே மாரியண்டா கொஞ்சம் கூடித்தான் குறையும்.
விலை கூடித்தான் குறையுமே. இந்த இது ஒன்று தாங்கோ அக்கா, இந்த ஜெல்லி ஜெல்லி ஒன்று தான்.
சரி, ஒன்று 30 ரூபா.
ஓ அவன் சின்ன பையன் ஒரு தான் தான்.
சின்ன
தம்பிக்கு எதுவும் பண்ணுறது? ஓ அரை கிலோ வாழைப்பழம் எடுத்தேட்டே. இங்கே வாழைப்பழம் பாருங்க என்ன டிசைனாக இருக்குன்னு.
ம்
ரைட். ஓ தம்பிக்கு எவ்வளோ?
அங்கே இப்படியே மூக்கத்து பக்கம் போனீங்கன்னா கொஞ்சம் பார்க்கலாம். இது அங்கால ஓ அங்காலே
அதான் பார்த்து கொண்டு போ.
அங்க போயிட்டு வந்து நாங்க கடல்ல கூட ஆகுறோம்.
கூடிய கிடக்கு என்ன முந்தியன்னா கொஞ்சம் நல்லா நாங்கள் அதில் இருக்கிறோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் மேரியன்னா பொதுவாக அப்படித்தானே கொஞ்சம் இங்கே கடல் ஒன்றும்
அதான் அதுதான்
சரி, வந்ததுக்கு இந்த பெப்சி நான் தூக்கி கொண்டு வாங்க.
அது மேரிக்கு பொதுவாகவே இப்படித்தான்.
சரியாக்கா, சந்தோஷம், போயிட்டு வரோம்.
ஓ ஆமாம் ஓ ஆமாம் ஆ
போடலாம். அவங்க எல்லாரும் குடிப்பாங்க.
அது பண்டை கேப் தேவை இல்லையே? பண்டை கேப் தேவையோ?
தேவையே.
தேவைதானேங்க. பின்ன என்ன, நீங்கள் குடித்தா நாங்கள் குடிக்கலாம். ஒரு 5 பண்டை கேப் தாங்க.
அதான் இந்த வெள்ளம் வெள்ளம்னு சொல்றீங்கன்னா வெள்ளம்ன்றது அது இயற்கை தானே, மழை தானே. இப்போ நாங்கள் இதுன்றது இப்போ ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள்லாம் எங்கிற வீடுகளுக்கு படிப்பாக இருக்கணும்.
அதுதான் அதுதான். ஆ
மற்ற இந்த பாய்க்கால்களையும் துப்புரவாக்கி இதாக வச்சிருந்தா
அங்கே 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 இதுக்கு தான் கூட்டி கொண்டு தெரியுது நாங்கள் தெரியுமா? சின்ன 5-6 குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் தெரியுமா? வேண பொருட்கள். ஆ
நாங்களும் அஞ்சாறு குடும்பம் மூன்று குடும்பம்.
அதான்
ஆனால் கூட்டிக் கொண்டு வந்தாக்க ஒரு சிலை வச்சு விட்டியல. சரி,
சரி,
எங்க இருந்து சாப்பிடுவோம்?
எங்கேருந்து சாப்பிடுவோம்? நடுக்கடலாக பார்த்து போவோம் போட்டில்.
போட்டில் போன்றா இதெல்லாம் ஏறுங்க.
நீங்க இந்த ஓல் லாரி போவுங்க.
போங்க போட்டு.
எங்கே நல்ல இடமா பார்த்தீங்க செட்டப்பை இருந்து சாப்பிடுவோம். என்ன
ஆ
இங்க கீழே படிக்கிறாங்க.
எங்கே
அச்சோ விழுந்து விழுந்தா
ஆ இதில்
எங்கேயும் அம்மு கொண்டு எங்களை.
ஆ இது கீழே படிதான்.
பொண்ணு வந்து எல்லாரும் வாட்டி பாருங்க.
ஆ இது ஓகே தானே என்ன?
ஓ
ஆ
நான் ரங்கி பாக்கட்டேன்.
சரி சச்சி சார் விழுந்து விழுந்தாலும் வாங்க.
போண்டாம். ஓ விழுந்து சின்ன பிள்ளையோட பேர் விழுந்து விழுந்தா மண்டி எல்லாம் முடிஞ்சிடும்.
அந்த அந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்களே, ஏன் இதில் இந்த ரங்க மண்டையோட இது
ஆ
அங்கால பக்கம் போகலாம். அங்க அது நல்ல இடம்.
அது சரி, இதை போல ஒரு இடம் வருமே. அம்மா
நான் ரங்கி பாக்கணும் போய்.
ஆத்தே ரைட்,
அப்பா சூப்பருங்க. இதுல இருக்கலாம். பயமா கிடக்கு. நாங்க நீங்க கீழே இருங்க.
இதை போல ஒரு இடம் பெறாது.
இங்க நல்லா இருக்கும்.
ஓடியா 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 மெலுவு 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 மெலுவு.
நீங்க கீழே இருங்க. ஓடியா ஓடியா ஓடியா
ஒண்டம்புறம் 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 என்னடா எல்லாம் கிடக்கு.
என்னடா சோடா கிடக்கு. யாருக்கு வேணும் இந்த
ஒண்டம்புறம் ஒண்டம்புறம். யோசிச்சு பாருங்க, வீடியோ எடுத்துக்கொண்டு ஒரு தவறுதல இந்த கல்லுக்கு மேலே யாரும் விழுந்தா? ஆ யோசிச்சு பாருங்க.
நாங்கள் தெரிஞ்சோண்டு இருக்கிறாம்பில.
ஆ இப்போ நாங்கள் தெரிஞ்சோண்டு விழ மாட்டோம் தானே, தெரியாம தான் விழுகிறது. விளங்கோ. சரி, இங்கே உண்மையாக பார்த்தீங்கண்டா இது வந்து கேக்கு. இங்கே கேக்குன்ற வடிவை பார்த்தீங்களே உண்மையா? இங்கே பார்த்தீங்களே வடிவை. சரி, சாப்பிட போகிறோம்.
ஆ
எல்லாம் ஓடியா எல்லாம் ஓடியா சாப்பிடுவோம். சரி,
நான் சோடாவே வேண்டாம் மொத்தம்.
எங்களை கண்டுட்டு கொஞ்சம் பேர் வரணும். வெள்ளழிவுக்கு ஏதோ நிவாரணம் கொடுக்குறாங்களேன்னு. நான் கடவுளானதுக்குள்ளாங்க மோடி வந்து போட்டு எடுத்து நைஸாக விட்டுட்டு பறந்துடுவேன் நான் தெரியுமோ?
நான் அப்படி இல்லை. இந்த சோடாவை
எனக்கு ரெடியாக தான் நிற்கிது. அதில் ஒரு போட்டாங்க. இந்தாங்க இதை இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை, கேக் சாப்பிடும்.
நான் இந்த சோடாவை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு போயிடுவேன்.
இருங்கோ பயமா தாங்க.
சசின் அங்கெல்லாம் இருக்குங்க. சசியா வாங்க,
சரி தூக்கணும். சரி சரி.
ஆ ஆ இப்படி இருங்க.
பயப்படாம. பின்னாடி இருந்துங்க. அவனை பயம் தலையை சுத்தி
ஆ
ரைட்
விழுந்தாங்க.
இந்தாங்கோ.
சசிம்பா எல்லாம் யாரு? சசி யாரு? இங்கே இதில் இது பயம் இல்லையே.
இந்தா இந்தா.
அங்கே இதில் பேருந்து ஒரு காட்டுக்கடா கீழே, அது பயம் இல்லை.
எங்க? ஓ அந்த காட்டில் இருந்து எடுக்கலாம் வீடியோ. இந்தா உங்களுக்கு பாதி, சசினுக்கு பாதி.
ஆ ரைட் சசிம்பா.
சரியோ? இந்தா
ஆ காக்கா போடுவோமே காக்கா.
உங்களுக்கு பாதி, அம்மாவுக்கு பாதி. சரியே?
சோடா வேணாமோ?
ஆ சோடா மழை நேரம் குடிக்கக்கூடாது ஒரு தரம் கேமராமேனுக்கு.
சோடா ஆ
அவர் போவே கொடுத்துருவாங்க, ஒரு 50 ரூபா காசை கொடுத்துருவாமா.
ம்
ஆ சூப்பு தாடி வாங்கி
இந்தாங்க சோடா.
உண்மையா உண்மையா வேர்ல்டு லெவலில் இருக்கேன். ம் உண்மையாக கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் தான் பெரும்போட சூ பெப்சி சோடா குடித்தா.
ஆ
கொடுங்க கூட அவர்
சசியாவா? சசியா கடலண்டா சரியான பையன் மங்க எங்கே இருக்கிறான்?
ஆனால் பொம்பளை பிள்ளை கொஞ்சம் சிக்கல் தான் தெரியுமோ?
சசியாவை நீ அம்மா
வீடு கொள்ள இருக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் தான் கிடக்கு.
சோடா தானே பிரச்சனை தானே.
ஓ
கேமராமேனுக்கு வேணாமா?
இல்லை, அவருக்கு வேணாம். அது வீட்டில் கூட தம்பி வீட்டில் கூட சரி.
இப்ப நல்லா
என்ன ஒளிச்சு அங்கெல்லாம் நடக்குது போடாது.
ஆனா நல்லா இருக்குது இந்த கேக்கு.
ரெண்டா மூண்டா கப்பு போடாது.
இல்ல உண்மையா நல்லா இருக்குது அந்த கேக்கு. பஞ்சு போல.
இன்னும் ஒழுங்க பிரச்சனை, காசு கொடுத்து வேண்டியது தானே, நல்லா இருக்கும் இல்லையோ?
உண்மையா அதுக்காண்டி இல்ல மச்ச இங்க
கேக்கு போகிற லெவலில் இருக்கான். காசு கொடுத்து வேணும் நான் இல்லை, சும்மா சாப்பிட இல்லை தான் இருக்கும்.
அதே மாதிரி நானாச்சும் சாப்பிட என்ன சொன்னோம், லிப்ஸ்டிக் களையப்பதான் கவனமா.
பார்த்து பார்த்து
கிட கேட்க அதான் லிப்ஸ்டிக் அடித்து போட்டு தான் ஆளை விடுறது. இதாவில் ஏதோ லிப்ஸ்டிக்
இல்ல ஒரு பெரிய வாளிக்கா கரைச்சி ஊற்றி விடுறாரு.
இல்லை, இதாவில் அந்த லிப்ஸ்டிக் அடிக்கிறது இருக்குல்லோ, அதெல்லாம் கடை கேட்க லிப்ஸ்டிக் அடித்து விடுறது. உண்மையாக கண்டிப்பாக இதில் நாங்கள் சாப்பிடணும் நிற்க அதை நிவாரணம் எங்களை வீடியோ எடுத்து நிவாரணம் தந்தாலும் தருவீனமா.
அதுதான்
இன்னும் கொஞ்சம் தர ஆக்கெல்லாம் பாய்க்கணும் படிவா. ஓ அது யூடியூப்பில் சார் நின்று எங்களை வீடியோ எடுத்து போட்டு நிவாரணத்தை பதிஞ்சு விட்டுருங்க.
எல்லாரும் என்ன
வா
இல்லை உங்களை கூப்பிடுங்க.
வீட்டுல
வா
சும்மா இருந்த அத்தானுக்கு வந்த வீடு.
ம்
உங்களுக்கு
ஆனால் செல்லாக்கேற்ற மாதிரி தான் நிற்கிற ஆடு. சச்சின்னு இடிச்சு விட்டுருவாங்க சொல்ல, சின்ன பிள்ளைங்க இடிச்சு விட்டுரும் சொல்ல. ஓ இடிக்கும் சொல்ல, இது இடிக்குமாடா? இல்லை இடிக்குமாடே, கிடாயில இடிக்குமாடா சொல்கிறேன். சச்சின் ஒன்றும் சச்சின் தூக்கு.
ஐயோ
இந்த சச்சினை தான் பார்க்குது.
சச்சின் ஒண்ணு நான் கோவமா இருக்குதாரு.
சச்சின் சச்சின் இது உண்மையா தெரியல, சச்சினு கிட்டிச்சிருக்கோம் இப்போ. சச்சின் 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 புள்ளு இப்போ இந்த கிடாய் ஆடு இருக்குல்ல, ஆ நீங்கள் பார்த்தீங்களா முராச்சு கோமா பார்த்தா அந்த ஆடு அப்படித்தான் இடிச்சல விடு.
ஆ
தெரியல, நீ இப்போ அங்கே நின்று செப்போன்னு கிடிச்சிருக்குங்க இல்லை சத்தியமா.
ஆ ரைட்.
கடவுளை மாய் ஒரு கொஞ்சத்துக்கு தெரியுமா?
கவனம் ஏன் ஹெல்மெட் போட்டிருக்கிறானா? கீழே விழுந்து கல்லில் அடிபட்டாலும் தலையில ஒன்றும் பெறாது.
ஆனா இது என்ன இப்படி பெரிய மிக்சர் பையன், இது வீட்டை போக தேவையில்ல அப்ப.
அது அம்மாக்கு அம்மாக்கு அண்ணா
ஆ
ஆ
அம்மாக்கு வாங்கினாரு.
சே அம்மாக்கா நல்ல தேட்ட இப்போ.
அம்மாவுக்கு தான் என்ன?
ஆ
ஆ
அம்மாக்கு வாங்கினாரு அண்ணா. இல்ல அவச்சு கேமரா கொண்டு கொடுக்க இல்லையா தம்பிந்தா?
அம்மா அது சைட்டாக கவனிப்பேன்.
ஆ கொஞ்சம் அதை சாப்பிட போவோம், கொண்டு போவோம், பிள்ளைகள் சாப்பிட்றாங்க.
சோடா பண்ணுங்க.
ஆமா அப்ப என்ன மிச்சம் அப்போ கேக்கோட ஆள் முடிஞ்சுது அப்ப.
ஐயோ சோடா முடிஞ்சு.
அம்மா பக்கத்துல இருந்து குடிக்கலாம்.
நான் இப்போ வீடியோ பார்ப்பேன் தானே என்ன நடந்திருக்காண்டு. காணும் காணும் காணும். ஹெல்மெட்டை காட்டல தான் நீங்கள்.
ஆ
இல்ல அவ இருந்தாலும் சேஃப்டிக்கா.
ஏ
அப்படி இல்லை, குளிர் கடற்கரை சைடு தானே.
இல்லையா கல்லு வலை பாருங்க, எவ்வளோ கல்லு வலை
அவட விழுந்தா மண்டை உடையாது பத்தியம் பிளான்.
தங்கள் என்ன தங்கள் எனக்கு தெரியும் என்னன்றது பித்தளை வேணும்.
அது இல்லை தெரியும் தானே இப்போ அதை.
எல்லாம் கவரிங். இப்ப பவுன் மாதிரி இல்லை, கவரிங் வந்து நிக்குது.
இல்லாட்டா போட்டுருவீங்க வசதி. ஆ இது வசதியா?
உண்மையா இப்ப பவுன் மாதிரி இல்லை, ஒரு கவரிங் எல்லாம் விக்குது.
ஆ அதுதான்.
இல்லாட்டா போடுவீங்களோ? அதான் கதை. ரொலியில் நிவாரணம் வருது தம்பி.
ஓ
அந்த
நீங்கள் கொடுக்க போறீங்களா?
அந்த தம்பிக்கு அடி விட போகுது.
கொடுக்க போறாரு.
தம்பி வீடியோ எடுக்கிறதுக்கு அடி விட போகுது. கேட்காக்குள்ள
இந்த
கேட்காக்குள்ள தம்பி வீடியோ எடுக்கிறாங்க.
இல்லை எல்லாரும் போய் என்ன இப்போ எப்படி இப்போ கரையோர பகுதியில் இருக்கிறாங்க எல்லாமே இப்போ என்ன செய்யணும், மண்டபம் பழைய தூரத்தான் இருக்குது.
ஆடு
யாரும் எங்களை போல அங்கேயே இருந்து நான் இந்த கரையில் வந்து நிற்கிறேன்.
இல்ல எல்லாரும் வீட்டுல இருக்கு.
தம்பிக்கு தம்பி பெருக்கி விடுங்க உங்களுக்கு.
அப்படி இல்லை, நாங்களும் என்ன மாதிரி கஷ்டத்தை அந்த கஷ்டப்படுதோ நிலைமையை பார்க்குறத வந்து நிற்கிறோம்.
நான் கடலுக்கு வந்து கிடக்குறோம்.
உண்மையில் ஒரு சில இடங்களில் போய் நாங்கள் நிலைமையிலையும் பார்த்து எப்படி இருக்குன்றக்காண்டு தான் பார்க்கண்டு வந்த நாங்கள். ஆனால் வந்த இடத்த இப்படி எல்லாம் நீங்கள் எனக்கு சில வைப்பீங்கன்னு நான் கொஞ்சம் எதிர்பார்க்கலையா?
ஒரு சந்தர்ப்பம் வேறேக்கான
சரி
ஆனா நாங்க வரைக்கு எதிர்பார்த்தோம் வந்துறாங்க.
பயன்படுத்துகிறோம்.
என்ன இன்றைக்கு சரியண்டோ வீடியோ ஒன் பண்ண வச்சுட்டு இருக்கிற எல்லாத்தையும் வேண்டுவோமாண்டு.
ஆ சோடா குடிக்கலாம். என்ன மிக்சரோ இது அம்மம்மா கொண்டு போமா வீட்டு. ஆ
என்ன கொஞ்சம் ஆளுக்கு விளக்கம் குறைவோ பாச வித்தியாசம் கிடக்கு. கேட்கோ எந்த தங்கம் தங்கம் அங்கே காட்டணும். தங்கம் கேளுங்க, தங்கமுக பாருங்க.
கேக்கு சாப்பிட்றோன்னு சொல்லுங்க.
இப்போ ஆடு அடிச்சிருக்கும் பிள்ளைக்கு என்ன மூக்கில் குத்தி இருக்கும்.
ஐயோ காலுக்கு பாப்பாங்க.
சரி அது பிரச்சனை.
பாம்பண்டா நான் பிடிச்சி பொக்கேரி வச்சு கொண்டு போகக்கூடிய நாங்கள்.
ஆ
உங்களை ஒரு பொட்டி ஒன்று வாங்குது.
அங்க
அங்க திரும்பி பாருங்க.
ஆ இந்தா வா இந்தா வா.
பாத்தியே இவ்வளோ தூரமும் ஒரு தரம் யோசிக்கல தானே நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வைக்கணுமெண்டு.
அதுதான்
ஆ நீங்கள் எல்லாம் எங்கே இவ்வளோ காலம் இருந்த நீங்கள்?
அது அவர்கிட்ட தானே வருது அப்படி.
ஆ ஏ கேக்கு சரியில்லையோ?
இங்கே பாரு சின்ன பாரு அந்த நீ சாப்பிட்றேன்.
கேக்கு சரியில்லையோ?
சரி அது பா.
உண்மையா பாவம் சரியில்லை. உண்மையா அக்கா நல்லா கதைக்கிறா, உண்மையாக கேக்கும் வேறு லெவல் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த கேக்கு பாவம் பிள்ளை சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிடலையா?
சரி
இங்கே காலமே கோயிலுக்கு கூட்டி கொண்டு போட்டு அதில் மத்தியானம் சாப்பாடும் இல்லை லாக்கினீங்களா? ஒழும்புங்கக்கா சொல்ல குட்டி ஒழும்பியோக்கா எங்கள் உறவுகளை கொஞ்சம் கதையை சொல்லுங்க.
போகணும்.
நிற்க மாட்டீங்களா? கால் உடைச்சி போச்சு.
சோடா குடிக்க போறீங்களே? ஆ இந்த சோடா குடிக்கக்கூடாது.
என்ன கொடுக்க அண்ணா கூட சரி என்ன வீடியோ நான் முடிப்போமே. ஆ சொல்லுங்க உறவுகளுக்கு எதுவும் எப்படி சோமாக்கின்னு சொல்லுங்க. ஆ ம் அவ இருங்க நீங்கள். அந்த நாய்க்குட்டி இந்த வடிவ காட்டு எப்படி ஐயோ நாய்க்குட்டி பயப்படுது.
ஹாய்.
தம்பி ஸ்கேம் பண்ணுற மாதிரி எடுக்கிறான். அப்போ பிள்ளைன்னு சொல்ல புரியல. வீடியோ முடிப்போமே. ஆ
அவன் வந்த வேலை முடிஞ்சிட்டு தான் நல்லா இருக்கு.
ஓ சோடா குடிச்சு கேக்கும் சாப்பிட்டாச்சு. வேறு எதுவும் சில வைக்க புரியல தானே? சரி அவ செல்ல சொல்ல புரியல.
என்ன சொல்ற, சோடா கேக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு,
உண்மை சரி. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர்லேயும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. சரிதானே? இந்த மிக்சரை வந்து நாங்கள் அம்மாவுக்கு தான் இல்லை உரைக்கும் அம்மாவுக்கு தான் நாங்கள் கொண்டு போக போகிறோம்.
உரைக்காதோ?
ஏன்னா வீடியோலேயே நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி விட்டுறோனும், இல்லையண்டா நீங்கள் விட மாட்டீங்க.
ஆ சரி,
சரியோ சச்சின் கேட்க சாப்பிடுங்க.
நாங்க அம்மாடே இருந்து போய் உண்டா சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க. ஆ ரைட்டா,
அப்போ அங்கே போய் மாக்களை சரி, இங்கேயும் மாக்களை போட்டு அதான் அதான் அங்கேயே ஒரு பழி ஒன்று பார்ப்போம்னா இருக்கிறீங்க.
ஏன் தனியா சாப்பிட மாட்டா?
சுடுவதோண்ண செல்லம் சுடுவதே
சாப்பிடுங்க. சசியா இந்த கேக் சாப்பிடுங்க.
இருக்கிற மாதிரி
சசியா கேக்கு கொடுக்கல இந்த சசியா சாப்பிடுங்க.
கோவிந்தா கோவிந்தா சுடுவதா கோவிந்தா?
இல்ல, அவன் வேண்டாம்.
அவ அப்படி இல்லை, அந்த கடல் அலையை பார்த்தோன்னா அவ கொஞ்சம்
இல்ல, இந்த
அப்போ
மட்டும் தானே.
கேக்க இந்த பல் இதை பார்த்தோன்ன பயந்துட்டா.
என்ன ஆ
கடலுக்கு ரங்கு பயம் இல்லை.
ஆ நீங்கள் கடத்தொழில் தான் செஞ்ச நீங்கள் முந்தி.
அப்ப இல்ல.
அப்போ
ஓ சாப்பிட்டா.
சரி ஓகே. அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து பார்க்குற உறவுகள் நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோமே. இந்தாங்க சச்சின், இது யாருக்கு கொடுக்கணும்?
அம்மம்மா
ஆமாம்மா
அங்கே பார்த்து சொல்லுங்கள், இதை யாருக்கு கொடுக்கணும்?
அம்மாமா
அம்மம்மாக்கு என்ன கொடுக்க போகிறீங்க? ஆ ஆ என்ன இதோ மிக்சரோ பிஸ்கெட்டோ?
சார்.
ஆ பிஸ்கெட்டா. மிக்சர் இப்போ பிஸ்கெட்டாக மாறிட்டு சரிதானே? அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிற. உண்மைக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் முன் இன்றுல ஒரு மாதிரி இருந்திருக்கும், முடிவு ஒரு மாதிரி இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படியான விஷயங்கள்லாம் நடந்துட்டேன். நாங்கள் ஏதோ நினைச்சி வந்து நாங்கள் ஆனால் ஏதோ மாதிரி போட்டுது. அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். புதுசாக வார நீங்கள் நான்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு கூட கூட வேற
உண்மையில் இதுன்ற கருத்துக்களை என்ன விஷயமா இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில மிஸ்டேக் வளையம் இருந்தால் எங்களை என்ன செய்யணும்?
அடிச்சு விட்டு தந்துக்கோ, எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க.
மிஸ்டேக்குகள்
ஓ கொமெண்ட்ஸ் மூலமா
என்ன மாதிரி உங்களை மன்னிப்பு கூப்பிட்டு அடிக்கணுமா? உண்மைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொமெண்ட்ஸ் எழுதுறத கூட கொஞ்சம் குறைச்சிட்டீங்க.
கமெண்ட்ஸ்ல எழுதுங்க.
நான் பார்த்துட்டுலாம் நான் ரிப்ளை பண்ணுறேன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது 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 வீடியோவில் நாங்கள் தொடர்ச்சியாக போட, உங்களோட ஆதரவு இருந்தால் நாங்களும் தொடர்ச்சியாக வீடியோக்களை போட்டுக்கொண்டே இருப்போம்.
கண்டிப்பா
உண்மைக்குமே எல்லா உறவுகளுக்குமே எங்கள் சார்பாக குடும்ப சார்பாக மனமார்ந்த நன்றிகள். என்றால் அவ்வளோ தூரத்துக்கு எங்களை அன்பு வச்சிருக்கிறீங்க. சரிதானே? அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். தம்பி எதுவும் சொல்ல போகிறீங்களே?
நான் நீ என்னத்தை சொல்லிருக்கு வேண்டாம்.
கேட்கதும்?
மற்றது இப்போ நேம் வந்து இந்த கடல் என்ன நிலைமை இருக்குது அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாமே.
ஓ கடல் வந்து என்ன நிலைமைண்டா கொஞ்சம் நிலைமையில் கொஞ்சம் பரவாயில்லை போலாங்கிறார்.
பரவாயில்ல இருக்குது, அலைகள் கொஞ்சம் குறைஞ்சிட்டு
ஓ இப்போ உங்கள்கிட்ட கூட்டி கொடுக்குற மிஷின் எதுவும் இருக்கோ?
குடி
கூட்டி குறைக்கிறது
இதுதான் நடக்கணும்.
அம்மன் சரியா பார்த்தீங்களா? அம்மானு
அம்மா டூ, அம்மா டூ.
ஆ அம்மா டூ
அம்மா தூண்
அப்ப
இந்த வயசுக்கு இப்படி சோளா குடிச்சதை நான் காணவே இல்லையா?
சோழி இல்லை.
சுடுவுத அப்போ குளிருத
இல்ல குளிருது.
சரியா குளிருது.
ரைட்.
அப்படி இருந்தால் பிள்ளைகளுக்கும் சரியான யோசனை நிலைமையை நினைச்சு.
அப்படி இல்லை, இந்த கடறாத்துலேருந்து இப்போ வெளியால வரணும்னு நிற்கிறாள்.
ஏன்டா ஆளை கட்டுறதுக்கு இல்லை அழகு கிடக்கு. சின்ன எங்கோ மா கொஞ்சம் இருங்க இருக்கா? ஆ
அவ வேறையும் நாங்கள் போய் கூட்டி கொண்டு போவோம்.
ஆறு வேற மறக்காம கொண்டு போகணும். ஏன்டா எங்கள் டைம் கொஞ்சம் பேர் நிற்கணும்.
ரைட்.
ஆனால் கதை பேச்சு குறைவாக கிடக்கு, கதை பேச்சு குறைவாக கிடக்கு, கடிச்சு விட்டுருமா செல்ல குட்டி.
ஆ
சரி ஓகேயா?
சரி, பாய்.
பாய்.